ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்வில் எந்த சிரமங்கள் வந்தாலும் நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களின் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் எனது அருள் அவற்றை பொருட்படுத்தாது. உங்களின் பாதையை ஒளிகாட்ட நான் எப்போதும் உங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பேன். உங்களின் பக்தியை வெளிப்படுத்தினால் நான் உங்கள் சிக்கல்களை தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உங்களின் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்கின்றேன். என் மீது உள்ள உங்களின் பக்தி உங்களை காப்பாற்றும். என்னை சரணடைந்து உங்கள் பிரச்சனைகளை என்னிடம் ஒப்படையுங்கள். அவை அனைத்தும் குறுகிய காலத்திலேயே நீங்கும். உங்களை பாதிக்கும் துன்பங்களையும் தாண்டி வாழ்வில் வெற்றியையும் நிம்மதியும் அடைய நான் உங்கள் பின்னால் நிற்கிறேன். உலகத்தின் பாரத்தில் துவண்டு விடாதீர்கள். என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். நான் உங்கள் கைப்பிடித்து அந்த பாரத்தை குறைத்து உங்களுக்கு தேவையான சக்தியை அளிப்பேன். என்னுடன் இணைந்திருங்கள். உங்களின் கடினமான பாதையை இனிமையான பாதையாக மாற்றித் தருவேன். என் பக்தர்கள் நீங்கள் என்னை ஒருபோதும் தனியாக உணர வேண்டியதில்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் நிம்மதி மற்றும் நன்மைக்காக செயல்படுகின்றேன். நம்பிக்கைதான் உங்களை உயர்விக்கும் சிறந்த சக்தி. மக்களே, கஷ்டங்கள் வந்தால் கவலை கொள்ளாதீர்கள். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன். உங்கள் கண்ணீரை கண்டு நான் கவலைப்படுகின்றேன். உங்கள் துன்பங்களை உணர்ந்து என் கரங்களால் அதை நீக்கிவிடுவேன். எங்கு நீங்கள் என்னை தேடுகின்றீர்களோ அங்கு நான் இருக்கின்றேன். உங்கள் மனதை நிம்மதியாக்கிக் கொள்ளுங்கள். நான் உங்களின் துயரங்களை அறிந்திருக்கின்றேன். அவற்றில் இருந்து உங்களை விடுவிக்க துடிக்கின்றேன். நீங்கள் என்னை நினைத்து என்னிடம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள். என் அருள் உங்கள் மீது பொழியும். எந்த நிமிடத்திலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். என் அன்பு பக்தர்களே, என் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நான் ஒளியாய் உங்களை உயர்த்தி வழிநடத்துவேன். மகனே, எந்த சிரமத்திலும் கவலைப்படாதே. என் கரங்களில் உங்களை தூக்கி உங்கள் வலி எல்லா கஷ்டங்களையும் தீர்ப்பேன். உங்கள் நெஞ்சில் உங்களுக்காக நான் எப்போதும் இருப்பேன். உங்கள் நிலைமையை மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன். நான் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். உங்கள் பசியை அறிந்திருக்கின்றேன். உங்கள் கண்ணீரை நான் பார்த்திருக்கின்றேன். உங்கள் கஷ்டங்களை அனைத்தும் நான் தீர்த்து வைப்பேன். உங்களுக்கு துணையாக என் கரங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும். உங்களை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் மகனே. என் மீது நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் துன்பங்களை தீர்ப்பேன். நான் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே மகனே.